நாம் இப்போது அண்ணாமலை பல்கலைக்கழக துணைவேந்தர் திரு ராம கதிரேசன் அவர்களை பேச அழைக்கின்றோம். அவர்களை பற்றி ஓரிரு வார்த்தைகள். அவர்கள் விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும் பற்றி நாங்கள் சிந்தித்த போது இதற்கு சரியான ஒரு பொருத்தமானவர் திரு கதிரேசன் அவர்களை தவிர வேறு யாராக இருக்க முடியும் என்பதாகத்தான் எல்லோருக்குமே பட்டது. அந்த அளவிற்கு அவர் ஒரு சிறந்த விஞ்ஞானியாக பேராசிரியராக இருந்தாலும் விஞ்ஞானத்தையும் ஓரளவு இணைத்து பேசக்கூடிய திறத்தை நாம் காண்கின்றோம். வாருங்கள் துணைவேந்தர் அவர்களே, தங்கள் உரையை தாருங்கள்.
அன்பே சிவம். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய சிவநெறி செம்மல்களே, ஆன்றோர்களே, எனக்கு முன்பு உரையாற்றி நிறைவு செய்திருக்கின்ற அவர்களே, சேய் சமைத்த சோற்றை சிந்தாமல் சிதறாமல் தாய் உண்ணும் பாவனையில் என்று கவிஞர் கண்ணதாசன் சொல்லுவார். அதுபோல் சிவநெறியில் சிறந்தோங்கி இருக்கின்ற உங்கள் அனைவரின் முன்பு பொன்னார் மேனியன் புலித்தோலை அரைக்க செய்து மின்னார் செஞ்சடை மேல் மெழுகொன்றை அணிந்த தில்லை அம்பலக்கூத்தன் திருவடிகளிலே சுமார் 50 ஆண்டு காலம் அவனது திருவடிகளை வணங்கி வாழ்ந்ததை தவிர வேறு எந்த விதமான வல்லுமையும் பெறாத நான் உங்களுடன் சேர்ந்து உரையாற்றுவதற்கு வாய்ப்பளித்த அண்ணன் பெரிய முத்துராமன் அவர்களுக்கும், என்னை உங்களுக்கெல்லாம் அறிமுகம் செய்த திருமதி சிவசோலை ஆட்சியவர்களுக்கும் மற்றும் உரையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் என மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் சொன்னேன், பொன்னார் மெனியன் புலித்தோலை அரைக்கு செய்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்த தில்லை அம்பலக்கூத்தன் என்று. நடராஜனின் திருவுருவத்தை 50 ஆண்டு காலம் கண்டு கழித்தேன் என்று சொன்னேன். அந்த நடராஜன் அவனொருளாலே அவன் எனக்கு கொடுத்த அறிவியல் என்ற ஒரு பார்வையிலே அவரது திருவுருவத்தை நான் எப்படி கண்டு கொண்டிருக்கின்றேன் என்பதை எனது ஊகங்களாக மட்டும், ஏனென்றால் நடராஜனுடைய திருவுருவம் சிலா வடிவம், அதனை ஊர்ஜிதப்படுத்துவதற்கோ நிரூபணம் செய்வதற்கோ அறிவியல் கருத்துக்களை கொண்டு வந்து சமர்ப்பிப்பது என்பது ஒரு இயலாத காரியம். ஆனாலும் கூட அறிவியலிலே பல கருத்துக்கள் அறிவியலாளர்களின் ஊகங்களால் முன்பு ஆய்ந்தறிந்த வல்லுநர்களின் ஊகங்களை மேற்கோளாக காட்டியே வலியுறுத்தப்படுகின்றது. அந்த முறையிலே ஒரு குழந்தை உருவாகும் பொழுது அது கருவிலே ஒரு சதை பிண்டமாக திடப்பொருள் மேட்டர் உருவாகின்றது. அதற்கு சுவாசத்தையும் ஊட்டச்சத்துக்களையும் தாய் தன்னுடைய கருவழி பாதையிலே தருகின்றாள். ஜாதகத்தில் கூட அந்த குழந்தை இந்த உலகத்திலே ஜனித்த நேரம் என்று அது எப்பொழுது வெளியே வந்து கை கால்களை அசைத்து பிராணவாயுவை சுவாசிக்கின்றதோ அப்பொழுதுதான் அதன் உயிர் பெறுகின்றது என்று சொல்கின்றோம். எனவே அந்த திடப்பொருள், அசைவென்று இருக்கக்கூடிய திடப்பொருளை சிவம் என்று நான் காண்கின்றேன். அந்த திடப்பொருளுக்கு எப்பொழுது அசைவு ஏற்படுகின்றதோ அது அதனுடைய திடப்பொருளுடைய ஆற்றலினால் ஏற்படுகின்ற அசைவு, பிராணவாயுவை சுவாசித்து அந்த அசைவை அந்த திடப்பொருள், அந்த கரு மேற்கொள்கின்றது. இந்த திடப்பொருளின் ஒரு அங்கம், சிவத்தின் ஒரு அங்கம்தான் ஆற்றல் அல்லது மாற்றம். இதைத்தான் ஐன்ஸ்டீன் அறிவியலிலே energy is only a property of matter, it can neither be created nor be destroyed என்று சொல்லி E is equal to mc square and the state of matter, matter is equal to the speed with which energy is equal to the matter and the speed with which it moves என்று சொல்லுகின்றார். எனவேதான் நான் ஒரு கருவிலே இருக்கின்ற குழந்தை சுவாசிக்கின்றது, அது ஆற்றல் பெறுகின்றது, ஆற்றல் பெறும் பொழுது அது உயிர்ப்பிக்கின்றது, அந்த உயிர்களெல்லாம் சேர்ந்துதான் பிரபஞ்சத்தை உயிரூட்டமாக்குகின்றன என்ற கருத்தை உங்கள் முன் சொன்னேன். எனவே திடப்பொருள் என்பதை சிவமாகவும், சிவனே என்று இருக்கிறேன் என்று சொல்வார்கள், அசைவின்றி இருந்தால் சிவனே என்று இருக்கிறேன், சிவம் திடப்பொருள். அந்த திடப்பொருளின் உட்பகுதியாக இருக்கக்கூடிய ஆற்றல், சக்தி, எனர்ஜி, இது இரண்டும் சேரும் பொழுதுதான் உயிர் உருப்பெறுகின்றது. இந்த எனர்ஜியை, இந்த சக்தியை சிவத்திடமிருந்து பிரிக்க முடியாது என்பதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் சிவலிங்கமாக, சிவ சக்தியாக வழிபட்டார்கள். சிவலிங்கம் என்பது ஒரு உருவமில்லாத ஒரு தெய்வ வழிபாட்டிற்கான குறியீடு. ஆனால் அதை உருவ வழிபாட்டுடன் இணைக்கும் பொழுது சிவன் சூலத்துடன் நின்றிருந்தால் அது சிவன் மட்டும்தான். ஆனால் சிவன் நடமிடும் பொழுது அதிலே ஆற்றல் இணைந்து சிவசக்தியாக நடராஜருடைய உருவம் திகழ்கின்றது. நடராஜர் நடமிடும் பொழுது அந்த தோற்றத்திலே என்ன தெரிகின்றது என்றால், அறிவியலாளர்கள் ஆற்றலை 7 வகையாக பிரிக்கின்றார். Energy is classified into 7 different forms. ஆற்றலை அறிவியலாளர்கள் 7 விதமாக பிரிக்கின்றார்கள் அல்லது 7 விதமான உருவங்களிலே காண்கின்றார்கள். முதலாவதாக தெர்மல் எனர்ஜி, வெப்பத்தினால் ஏற்படுகின்ற ஆற்றல். இரண்டாவதாக ரேடியன்ட் எனர்ஜி, கதிர்வீச்சினால் ஏற்படுகின்ற ஆற்றல். மூன்றாவதாக எலக்ட்ரிக்கல் எனர்ஜி, மின் அணு அல்லது அணு துகள்களினால் ஏற்படுகின்ற ஆற்றல். நான்காவதாக மோஷன் எனர்ஜி அல்லது டைனமிக் எனர்ஜி. ஐந்தாவதாக சவுண்ட் எனர்ஜி. சவுண்ட் எனர்ஜி என்பது ஒலி கதிர்களால், ஒளி அதிர்வினால் ஏற்படுகின்ற ஆற்றல். ஆறாவதாக எலாஸ்டிக் எனர்ஜி. ஏழாவதாக கிராவிடேஷனல் எனர்ஜி. முதலாவதாக நான் சொன்ன தெர்மல் எனர்ஜி, வெப்பத்தினால் ஏற்படுகின்ற ஆற்றலை நடராஜர் தன் கையிலே தாங்கி இருக்கிற அக்னி குண்டத்திலிருந்து உருவகப்படுத்துகின்றார். அவர் கையிலே இருக்கின்ற நெருப்பு சட்டி என்பது தெர்மல் எனர்ஜி, வெப்ப ஆற்றலை குறிக்கின்றது. இரண்டாவதாக ஒளி கற்றையினால் ஏற்படுகின்ற ஆற்றலை, ரேடியன்ட் எனர்ஜியை அவர் தலையிலே சூடி இருக்கின்ற பிறை குறிக்கின்றது. மூன்றாவதாக எலக்ட்ரிக்கல் எனர்ஜி என்று மின்சாரத்தினாலோ அல்லது மின் ஆற்றலினாலோ ஏற்படுகின்ற ஆற்றலை encapsulated cosmos of space, matter and time என்று சொல்வார்கள். அவரை சுற்றி இருக்கின்ற அந்த நெருப்பு வளையம் அது மின் அணுவினால் ஏற்படுகின்ற ஆற்றலை குறிக்கின்றது. இதைத்தான் நான் என்னுடைய முன் ஆற்றிய உரையிலே சொன்னேன். இயற்பியலிலே குவாண்டம் பிசிக்ஸ் என்ற ஒரு தியரியை சொல்லி அதில் முதல் முதலாக நோபல் பரிசு பெற்ற அறிஞர் ஃபிட்ஜட் காப்ரா என்ற ஆஸ்திரிய நாட்டில் பிறந்து யூனிவர்சிட்டி ஆஃப் கலிபோர்னியா டேவிஸிலே ஆராய்ச்சி செய்து நோபல் பரிசு பெற்ற அறிஞர் சொல்லுகின்றார், அணுவிற்குள்ளே அணுத்துகள் சுழற்கின்ற சுழற்சியினால் ஆற்றல் வெளிப்படுகின்றது, அது சுழலும் விதம் நடராஜர் ஆடும் நாட்டியத்தை ஒத்திருக்கின்றது என்று சொன்னார். எனவே நெருப்பு வளையம், அவரை சுற்றி இருக்கின்ற நெருப்பு வளையம் அந்த மின் ஆற்றலை குறிக்கின்றது என்றால், மோஷன் எனர்ஜி, ஒரு பொருள் வேகமாக அசையும் பொழுது, ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்லும் பொழுது அதில் வருகின்ற ஆற்றல் மோஷன் எனர்ஜி அல்லது டைனமிக் எனர்ஜி என்று சொல்வார்கள். அந்த ஆற்றலை அவர் தலையிலே சூடியிருக்கக்கூடிய கங்கை குறிக்கின்றது. கங்கை நீர், அந்த நீர் ஊற்று ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு வேகமாக செல்லும் பொழுது அதில் ஏற்படுகின்ற உந்து விசை மோஷன் எனர்ஜியாக காணப்படுகின்றது. அடுத்ததாக சவுண்ட் எனர்ஜி, ஒலிக்கற்றையினால், ஒளி அதிர்வினால் ஏற்படுகின்ற ஆற்றலை அவர் கையிலே வைத்திருக்கின்ற உடுக்கை, டமருவிலிருந்து வருகின்ற ஒளி அதிர்வுகள், ஒலியினால் ஏற்படுகின்ற ஆற்றலை குறிக்கின்றது.
ஆறாவதாக சொல்லப்படுகின்ற எலாஸ்டிக் எனர்ஜி, ஒரு பொருள் அதனுடைய இயல்பு நிலையிலிருந்து நீட்டிக்கப்பட்டு மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பும் பொழுது ஏற்படுகின்ற விசை, ஆற்றல் எலாஸ்டிக் எனர்ஜி என்று சொல்லுகின்றோம். அந்த எலாஸ்டிக் எனர்ஜியை பார்த்தீர்கள் என்றால் நடராஜர் நடமிடும் பொழுது இங்கு ஆருத்ரா தரிசனத்திலே முதல் நாள் தேரிலே அவர் வருவார். வரும் பொழுது பார்த்தால், பின்னிருந்து பார்த்தால் தெரியும், அவருடைய சடாமுடி நான்கு புறமும் வீசி எறியப்பட்டு திரும்ப இயல்பு நிலைக்கு திரும்பும் பொழுது அவருடைய சடாமுடியிலே அந்த எலாஸ்டிக் எனர்ஜியை அவர் குறிப்பிடுகின்றார், குறியிட்டு காட்டுகின்றார். ஏழாவதாக சொல்லக்கூடிய கிராவிடேஷனல் எனர்ஜி, அதாவது தரை இருக்கின்றது, தரையிலே நாம் நடக்கின்றோம், தரையில் நம்முடைய பாதம் இணையும் பொழுது, உராயும் பொழுது ஏற்படுகின்ற சக்தியை கிராவிடேஷனல் அல்லது ஸ்டாட்டிக் எனர்ஜி என்று சொல்கின்றோம். நடராஜர் ஊன்றிய பாதம், அவர் மாயை என்னும் ஒரு அரக்கன் மீது ஊன்றி அதனால் ஏற்படும் ஆற்றலை ஸ்டாட்டிக் எனர்ஜி ஆக உருப்படுத்தி காட்டுகின்றார். இப்படி 7 விதமான ஆற்றல்கள் ஒன்றிலிருந்து இன்னொன்றிற்கு மாறலாம். Energy can neither be created nor be destroyed. அந்த ஆற்றல் உருவாக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது, ஆனால் ஒன்றிலிருந்து இன்னொன்றாக மாற்ற முடியும் என்பதைத்தான் அவருடைய நடமிடும் தோற்றம் நமக்கு உணர்த்துகின்றது என்று நான் பார்க்கின்றேன். இப்படி பார்க்கும் பொழுது இதை என்னுடைய பார்வையை எனக்கு முன்பிருந்த அறிவியல் அறிஞர்கள், பல்வேறு வகையான நிபுணத்துவம் பெற்ற அறிஞர்கள், நோபல் பரிசு பெற்ற அறிஞர்கள் எல்லாம் சொல்லி இருக்கின்றார்கள் என்று சொன்னேன். மெரிட் மூரே என்ற ஒரு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலே முனைவர் பட்டம் பெற்ற குவாண்டம் பிசிக்ஸ்லே ஆராய்ச்சி செய்த அறிஞர் இந்த நடம் டைனமிக் காஸ்மிக் தியரியிலே ஈர்க்கப்பட்டு பின்னாளிலே அவர் ஒரு பாலே நடன நிபுணராக மாறினார் என்று சொல்கின்றார்கள். அப்படியெல்லாம் ஈர்க்கப்பட்ட அறிவியலாளர்கள் நடனமிடும் திருக்கோலம் என்பது எப்பொழுதுமே பிரபஞ்சத்தினுடைய ஆக்கல், காத்தல், அழித்தல் என்ற முத்தொழிலையும் ஒன்றாக காட்டுகின்ற energy can neither be created, energy can neither be destroyed, but it can be transformed from one form to another. E is equal to mc squared என்ற ஐன்ஸ்டீன் தியரியை மொத்தமாக காட்டுகின்ற உருவமாகத்தான் இருக்கின்றது. இதே நம்முடைய காரைக்கால் அம்மையார் எனக்கு முன்பு பேசிய அம்மையார் தேவகி முத்தையா அவர்கள் சொன்னார்கள், அவர் உன்னுடைய திருக்கோலத்தை, நடனமிடும் திருக்கோலத்தை நான் காண வேண்டும் என்று சொன்னார். இப்பொழுது நான் உயிரியலிலே பரிணாம கொள்கைக்கு வருகின்றேன். உயிரியலில் பரிணாம கொள்கையில் லமார்க்கியன் தியரி என்று சொல்வார்கள், டீபிரிஸ் தியரி என்று சொல்வார்கள். இவர்களெல்லாம் ஊர்வனவிலிருந்து பரப்பனவும், பரப்பனவிலிருந்து விலங்குகளும், விலங்குகளும் நான்கு கால் விலங்குகளிலிருந்து குரங்கும், குரங்கிலிருந்து மனிதனும் பிறந்தான் என்று சொல்கின்றார். இவர்களெல்லாம் 17ஆம் நூற்றாண்டில், 17ஆம் 18ஆம் நூற்றாண்டில் சொல்லிய இந்த பரிணாம கொள்கைகளுக்கு முன்பே நம்முடைய மாணிக்க வாசகர் புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்றை தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தெழுத்தேன் எம்பெருமான் மெய்யேயின் பொன்னொழிகள் கண்டின்று வீடுத்தேன் என்று சிவபுராணத்திலே பாடுகின்றார். இந்த காரைக்கால் அம்மையார் இந்த பரிணாம வளர்ச்சியிலே லமார்க் டிபிரிஸ் எல்லோரும் மனிதனோடு நிறுத்திவிட்டார்கள். ஆனால் நம்முடைய மாணிக்க வாசகர் மனிதராய் கல்லாய் மனிதராய் கணங்களாய் வல் அசுரராகி பேயாய் கணங்களாய் என்று சொல்கின்றார். காரைக்கால் அம்மையார் தன்னுடைய பக்தி பரவசத்தினால் மனிதனுடைய பரிணாமத்தையும் தாண்டி பேயாகவும் கணங்களாகவும் வளர்ந்த அந்த அம்மை ஆதியும் அந்தமும் இல்லா, energy can neither be created nor be destroyed, எனர்ஜியும் மேட்டரும் இணைந்ததுதான் சிவசக்தி என்று சொன்னேன். அந்த சிவன் காரைக்கால் அம்மையாரை அம்மையே என்று அழைத்தார். ஏன் அம்மையே என்று அழைத்தார்? சிவசக்தி என்று சொல்லக்கூடிய பரம்பொருள், அதற்கும் ஒரு பிறப்பு உண்டு என்றால் அந்த பிறப்பு காரைக்கால் அம்மையாருடைய பக்தி. பக்தி என்பது என்ன? அன்பின் வளர்ச்சி, பரிணாம வளர்ச்சி, பாசம், பாசத்தின் வளர்ச்சி, பக்தி. பரம்பொருளின் மேல் ஒருவர் காட்டுகின்ற அன்புதான் பக்தி. அந்த அன்பை, அந்த பக்தியை மிகச் சிறந்து ஆர்ப்பரித்து அந்த சிவசக்தியாகிய பரம்பொருள் அம்மையே என்று அழைக்கின்றது என்றால் என்ன பொருள்? அதையும் சிதம்பரத்திலே தோன்றிய திருமூலர் தான் அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலர், அன்பே சிவம் என்று யாரும் அறிகிலர், அன்பே சிவம் என்று அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரே என்று சொன்னார். ஆக அன்புதான் சிவம், லவ் is God என்று உலகமெல்லாம் பரிமளிக்கின்ற இன்றைய கொள்கை நம்முடைய சைவ சித்தாந்தத்திலே அன்பும் சிவமும் உண்டு. அதனால் தான் அன்பே சிவம் என்று ஆரம்பித்தேன். காரைக்கால் அம்மையார் நமக்கு உணர்த்துவதெல்லாம் அவருடைய பக்தியை சிவன் தன்னுடைய பிறப்பாக குறிப்பிட்டார் என்பதனால் ஆதியும் அந்தமும் இல்லா இறைவனுக்கே ஆதியாக இருக்கக்கூடிய காரைக்கால் அம்மையார் என்ன வேண்டினார்? பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் என்றால் உன்னை மறவாமை வேண்டும், நான் மகிழ்ந்து பாட நீ ஆடி உன் திருப்பாதத்தில் நான் நின்று தரிசிக்க வேண்டும் என்று கேட்டார். அப்படிப்பட்ட காரைக்கால் அம்மையாரே சிவசக்தி ஆகிய பரம்பொருளை நடன கோலத்தில் ஆடிய பாதமாக தரிசிக்கத்தான் விளைந்தார் என்றால் அந்த ஆடிய பாதமாகிய நடராஜர் தான் சிவசக்தி என்ற பிரபஞ்சத்தினுடைய உயிர்ப்பு சக்தியை குறிக்கின்ற ஒரு பரம்பொருளாக நாம் எல்லோரும் ஆராதிக்க வேண்டும் என்பதை உணர்த்துகின்றார் என்று உங்கள் அனைவருக்கும் என்னுடைய எளிமையான விஞ்ஞானத்தையும் ஆன்மீகத்தையும் இணைக்கின்ற கருத்துக்களாக இவற்றை பகிர்ந்து, இவையெல்லாம் நான் முன்பு சொல்லியது போல் என்னுடைய ஊகங்கள், முன்பு கூறிய அறிவியல் அறிஞர்கள் ஊகங்களை மேற்கோள் காட்டித்தான் சொல்லியிருக்கின்றேன். எனவே அன்பும் சிவமும் ஒன்று. அனைவரும் இந்த சிவநெறி செல்வர்கள், சிவநேச செல்வர்கள், அன்பை பேணி சிவத்தை வழிபட்டு உய்வோமாக என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி துணைவேந்தர் அவர்களே. மிக எளிமையாக இனிமையாக பள்ளி நாட்களில் கல்லூரி நாட்களில் படித்த பயாலஜி, பிசிக்ஸ், இன்னும் மற்ற விஞ்ஞான கருத்துக்களோடு நீங்கள் சிவத்தையும் சக்தியையும் இணைத்து சக்தியில் எத்தனை வகை உண்டு என்பதை நாம் அஷ்டலக்ஷ்மி அல்லது நவசக்தி என்றெல்லாம் சொல்ல கேட்டிருக்கின்றோம். அதுபோல சக்தி பல வகை. அந்த சக்தியை நீங்கள் சிவத்தோடு ஒப்பிட்டது மிக அருமையாக இருந்தது. தங்கள் உரைக்கு மிக்க நன்றி.